வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒளிச்சேர்க்கை நிறமிகளின் வகைகள் அப்படின்னு சொல்லி டுவெல்த்து டுவெல்த்தில் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் ஒரு டேப்லர் காலம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை ஏன் நம்ம இப்போ வீடியோ பார்க்குறோம்னா, நேற்று முந்தா நாள் நடந்த, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் இதுலேருந்து ஒரு கொஷின் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதாவது என்னென்னா அதோட ஃபார்முலாஸ் வந்து மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட், இது வந்து Bio Botany புக்கில் இருக்குது. பேஜ் நம்பர் வந்து two sixty two sixty page நம்பரில் இது கொடுத்துருக்காங்க, ஒளிச்சேர்க்கை நிறமிகளின் வகைகள். ஸோ இதை பார்த்துட்டு போங்க, எனக்கு அப்கமிங் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மூணு வகையான நிறமிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வகை வந்து பச்சையம், குளோரோஃபில் அப்படின்னு சொல்லுவோம். செகண்ட் வகை வந்து கரோட்டினாய்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்டு வகை வந்து பயோஃபிலின்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, பைகோஃபிலின்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேட்டகரிஸ் நிறையா இருக்குது. இப்போ பச்சையத்தை எடுத்தோம்னா ரெண்டு, பச்சையம் ஏ, பச்சையம் பி. இதோட ஃபார்முலாஸ் தான் ரொம்ப முக்கியம். C fifty five H seventy two zero five N four M G magnesium. ஓகேவா? ஸோ எது எது எந்தெந்த காம்பவுண்ட் என்னென்ன அளவில் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. Fifty five seventy two five four one five four one இந்த நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அது பச்சையம் ஏ. இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுந்தாவரங்கள், பசுமையான தாவரங்கள் மற்றும் சைனோபாக்டீரியங்களில் தான் இந்த பச்சையம் ஏங்கிற என்னது நிறமி வந்து காணப்படும். பச்சையம் பியில் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அதே ஃபிஃப்டி ஃபைவ் தான், பட் இங்கே செவன்ட்டி வருது, இங்கே சிக்ஸ் வருது, இது மட்டும் மாறுது. செவன்ட்டி சிக்ஸ் வந்துச்சுன்னா அது பச்சையம் பி, செவன்ட்டி டூ ஃபைவ் வந்துச்சுன்னா அது பச்சையம் ஏ. இந்த நம்பர்ஸ் மட்டும் தான் மாறுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இந்த பச்சையம் பி அப்படிங்கிற ஒளிச்சேர்க்கை நிறமி வந்து எந்த மாதிரியான தாவரங்களை காணப்படுதுன்னா ஆல்கா, தண்ணியில வாழக்கூடிய ஆல்காக்கள்லையும் அதே மாதிரி உயர் தாவரங்கள், அனைத்து உயர் தாவரங்களையுமே இந்த பச்சையம் பி வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சையம் ஏ எது இதுலலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுந்தாவரங்கள் அண்ட் சயனோ பாக்டீரியங்கள்ல இருக்கு. பச்சையம் பி வந்து பசுமை ஆல்கா மற்றும் அனைத்து உயர் தாவரங்களையும் இருக்கு. ஓகேவா? அடுத்து கரோட்டினாய்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கரோட்டின் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு பேர் வந்து இந்த கரோட்டின் வந்து லைகோஃபின்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருக்கு. அதாவது சிவப்பு நிறமி இது. கரோட்டின்ங்கிறது என்ன வகையான பச்சையம், இதெல்லாம் வந்து கிரீன் கலர். ஓகேவா? ஸோ கலர்ஸ் கூட கேட்கலாம். சிவப்பு நிறமி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கரோட்டின். இதுல வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பாடு C forty H fifty six, வெறும் சியும் ஹச் மட்டும்தான் இருக்கு. C forty H fifty six அதோட ஓ டூ சேர்ந்துச்சு அப்படின்னா அது சாந்தோஃபில் நிறமி. இது சாந்தோஃபில்ங்கிறது மஞ்சள் கலர் நிறமி, மஞ்சள் நிறமின்னு சொல்றாங்க. வயோலா சாந்தின், வயோலா சாந்தின் அப்படின்னு சொல்றாங்க.
அதே இது இது எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழுப்பு ஆல்காக்கள் எனப்படக்கூடிய ஃபியூகோசாந்தின் அப்படிங்கிற த ஆல்காக்களையும் லியூட்டின்களையும் இந்த சாந்தோஃபில் வந்து காணப்படுகிறது. ஓகேவா? ஸோ சாந்தோஃபில் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஓ டூ சேர்ந்துருக்கும். சி ஃபார்ட்டி ஹெச் ஃபிஃப்டி சிக்ஸோட ஓ டூ சேர்ந்தா அது சாந்தோஃபில், சி ஃபார்ட்டி வெறும் ஹெச் ஃபிஃப்டி சிக்ஸ் மட்டும் இருந்தால் அது கரோட்டின். ஓகேவா? ஸோ இது வந்து மஞ்சள் நிரம்பி மஞ்சள் நிரம்பி வயோ வயோலா சாந்தின் என அழைக்கப்படுது. அண்ட் இது வந்து பழுப்பு ஆல்காக்கள்னு அழைக்கப்படுது ஃபியூகோசாந்தின்ல இருக்கு, லியூட்டின்களையும் இருக்கு. அடுத்து பைகோஃபிலின்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல வந்து ரெண்டு இருக்கு, பைகோசயனின், பைகோ எரித்ரின் அப்படின்னு. பைகோசயனின்ங்கிறது சயனோபாக்டீரியங்கள், இங்க சயனின் வர்றதுனால சயனோபாக்டீரியங்கள் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எரித்ரின்ங்கிறது சிவப்பு ஆல்கால, அதாவது எரிக்கும், எரிக்கக்கூடிய ஒரு கலர்னா சிவப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பைகோ எரித்ரின் வந்து சிவப்பு ஆல்காக்கள்ல இருக்கு. ஸோ இதுதான் வந்து நிறமிகள். அதுக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா பச்சையம் சின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான நிறமியும் இருக்கு. பச்சையம் சி டிஇ அதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சியோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ ஃபைவ்னு வருது. ஓகேவா? ஸோ தேர்ட்டி டூ ஃபைவ் இது வந்து செவன்ட்டியில் வருது, இது வந்து தேர்ட்டி டூவில் வருது. அதில் பாதி நம்பர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பச்சையம் சி எதில் இருக்குன்னா டைனோ ஃபிளாஜெல்ட்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெல்லேட்டுகள்னு சொல்லக்கூடிய தாவர உயிரினங்கள், அப்புறம் டயாட்டங்கள், பழுப்பு ஆல்காக்கள்ல வந்து பச்சையம் சி இருக்கு. பச்சையம் டி வந்து சிவப்பு ஆல்காக்கள்ல மட்டும்தான் காணப்படுது. பச்சையம் இ வந்து சாந்தோபைசியன் ஆல்காக்கள்னு ஒரு வகையான ஆல்காக்கள்ல காணப்படுது. ஸோ இது எதுல காணப்படுது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அடுத்து பாக்டீரியம் பச்சையம், பாக்டீரிய பச்சையம்ங்கிறது ஏ, பாக்டீரிய பச்சையம் ஏ, பாக்டீரிய பச்சையம் பி அந்த ஒரு வகையும் இருக்கு. அந்த குளோரோஃபியம் பச்சையம்ங்கிறது six fifty six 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 அப்படின்னு சொல்லக்கூடியதும் இருக்கு. ஸோ இதெல்லாமே பச்சையத்தோட வகைகள் தான் கொடுத்துருக்காங்க. கரோட்டினாய்டுகள், பைக்கோஃபிலின்கள்லாம் ரெண்டே ரெண்டு வகை தான் இருக்கு. பட் பச்சையம் வந்து ஏபிசிடிஇ, அப்புறம் பாக்டீரியா பச்சையம் ஏ, பாக்டீரியா பச்சையம் பி, அடுத்து குளோரோஃபியம் பச்சையம் சிக்ஸ் ஃபிஃப்டி, குளோ குளோரோஃபியம் பச்சையம் சிக்ஸ் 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 இதுதான் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபார்முலாஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்ட் அது என்ன கலருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்ட் அது எந்த உயிரினங்களில் இருக்குது, எந்த தாவரங்களில் இருக்குது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து குரூப் ஒன்ல கேட்டதுனால அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.